வணக்கம். இந்திய வரலாறுலேயே ஒரு அரசியல் மீட்டிங்கில் இவ்வளவு மரணங்கள் நிகழ்ந்தது இதுதான் முதல் தடவை அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு கரூருக்கு வந்து விசிட் பண்ண ஹேமமாலினி சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்திய வரலாறுல இது மட்டும் முதல் கிடையாது. ஒரு மரணங்கள் நடந்த ஒரு பூமி ஒரு நடிகனை திரும்பவும் ஆட்சியில் உட்காந்து உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருமா அப்படிங்கிற ஒரு பேச்சு முதல் முறையாக அது மூலமாக ஏற்பட்டிருக்கு. எம்ஜிஆர் திமுக விட்டு வெளியில் வந்தார் வேறு சில கசப்புகளுக்காக. எம்ஜிஆர் தொடர்ந்து கருணாநிதி என்கிற ஒரு தலைவரை வளர்த்துக்கிட்டே வந்தார். பதிலுக்கு கருணாநிதி எம்ஜிஆர் வளர்த்துக்கிட்டே வந்தார். அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே நம்பிக்கை போச்சு. போன உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் இறுக்கங்கள் வந்தது. இறுக்கங்களுடைய விளைவாக ரெண்டு பேருக்கு சண்டை வந்து சண்டையினுடைய கடைசியில் எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்தார். எம்ஜிஆரை வந்து கட்சியை விட்டு நீக்கினாங்க. நீக்கின உடனே ஒரு சத்யா ஸ்டூடியோவில் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஹிந்து பேப்பர்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன இந்த மாதிரி கட்சியை விட்டு நீக்கிட்டாங்களேன்னு, என்ன சொல்கிறீங்கன்னு. அஞ்சு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போன எம்ஜிஆர் போய் லஞ்சை சாப்பிட்டு திரும்பி வந்து சொன்னார், பேப்பரில் மறக்காமல் போடுங்க, என்னை நீக்கின செய்தி வந்தோடனே நான் பாயசம் சாப்பிட்டேன்னு அப்படின்னு சொன்னார் எம்ஜிஆர். விஜய்க்கும் இந்த பாயசம் புதுசு கிடையாது, பாசிசமாக பாயசமானலாம் பேசியிருக்காரு. ஆனால் அவர் நேற்று வரையிலும் கரூர் சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வரையிலும் தனித்தே நிற்போம், என்ன வேணால் பண்ணிடலாம், சாதிச்சிடலான்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தார். இப்போ அந்த நம்பிக்கை அவருக்கு சுத்தமாக போயிடுச்சு. இப்போ அவருக்கு புரிஞ்சிருக்கும் அரசியல்னா என்னன்னு, அரசியல்வாதிகள் எப்படிப்பட்டவர்கள்னு இப்போ புரிஞ்சிருக்கும். ஒரு சினிமாக்காரன் அரசியலுக்கு வரணும்னா அதுக்கு ஒரு பக்காவான அரசியல் செட்டப் வேணும் அப்படிங்கிறது விஜய்க்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அதைத்தான் அண்ணாமலை கரூருக்கு போய் பார்த்துட்டு திரும்ப திரும்ப சொன்னார். விஜய் மேலே ஒரு சின்ன கரிசனத்தோடு சொன்னார், அன்போடு சொன்னார். விஜய் பண்ணது தப்பு, சொன்ன நேரத்துக்கு வந்திருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும்னு சொன்னாரே தவிர கூடவே ஒன்று சொன்னார், விஜய் இதுக்காக நம்ம பெருசாக தப்பு சொல்ல முடியாது, அவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு சினிமா கலைஞன்னா ஒரு அரசியல் தலைவன்னா பார்க்கறதுக்கு கூட்டம் கூட தான் செய்யும், அது அந்த அரசியல் தலைவனால் கணிக்க முடியுதோ இல்லையோ போலீஸ் தான் பார்த்து செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி. விஜய்க்கு அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இன்னும் சரியாக அமையலை, இது போக போகத்தான் அமையும், அது வரையிலும் இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னாரு. அவர் விஜய்க்கு இதன் மூலமாக விட்ட மறைமுகமான செய்தி என்னன்னா, நீங்கள் ஒரு பக்காவான அரசியல் செட்டப் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலாவில் வந்து கூட்டணியை போட்டு கூட வந்து நின்றால் மட்டும்தான் நீங்கள் வந்து அரசியலில் வர தேர்தலில் ஜெயிக்க முடியும். அரசியல் என்பது உங்களுடைய கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை வைத்துக்கொண்டோ உங்கள் பின்னாடி கூடுற கூட்டத்தை வைத்துக்கொண்டோ மட்டும் செய்யக்கூடியது அல்ல. அரசியல் என்பது ஒரு பெரிய ஒரு கடல். அந்த கடலில் வந்து தேர்தல் என்பது மிக பயங்கரமான ஒரு நீச்சல் போட வேண்டிய ஒரு போட்டி. அந்த போட்டியில் வெளியில் வரணும்னா உங்கள் அரசியல் செட்டப் வந்து பக்கவாக இருக்கணும். இப்போதைக்கு உங்ககிட்ட அது கிடையாது. அதனால் நீங்கள் அழகாக கொண்டு வந்து ஒரு பெரிய கட்சியோட கூட்டு சேர்றது தான் நல்லது அப்படிங்கிறது தான் மறைமுகமான ஒரு செய்தியாக விட்டுருக்காரு. அவர் ஆதவ் அர்ஜுனாவையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு, புஸ்ஸி ஆனந்தையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் வந்து செயல் புயல்னு தன்னை காட்டிக்கிறாங்களே தவிர அரசியல் களத்தினுடைய சூட்சமும் தெரியாதவர்கள்.
இதை அண்ணாமலை தெளிவாக விஜய்க்கு புரிய வச்சுட்டார். ஆனால் விஜய்க்கு இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு சதி வலை பின்னப்பட்டிருக்கு, இந்த கூட்டம் நல்லபடியாக முடியாதுங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. அவருடைய பேச்சை நீங்கள் தொடர்ந்து உத்து கவனிச்சிங்கன்னா அதுக்கான பாயிண்ட்ஸ் அதில் போட்டுக்கிட்டே வந்திருப்பார். பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு சொன்ன பிறகு தான் அவர் மேலே செருப்பு வீசப்பட்டது அப்படிங்கிறது விஜயனுடைய வக்கீல்கள் தொடர்ந்து சொல்கிறாங்க. விஜயை பொறுத்தவரையிலும் ஒரு ஸ்டாண்டில் ரொம்ப உறுதியாக இருக்கார். அது என்ன ஸ்டாண்டுன்னா, திமுக ஆட்கள் அந்த கூட்டத்தில் ஊடுருவி இருந்தார்கள். அவர்கள் சமயம் பார்த்து ஏதோ ஒரு பெரிய குழப்பத்தை உருவாகுவதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளுடன் தான் வந்திருந்தார்கள். அவங்க வந்து எங்கெங்கே இருக்காங்க என்னென்ன அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இப்போ நம்ம கையில் இருக்குது. திமுக தலைமையிலிருந்து சொல்லப்பட்ட விஷயமா இருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு தெரியும், இன்னொரு எம்ஜிஆரை உருவாக்க விரும்ப மாட்டாங்க, தன்னை தேவையில்லாமல் சீண்ட மாட்டாங்க, ரொம்ப கவனமாக தான் இருப்பாங்கன்றதெல்லாம் அவருக்கு தெரியும். ஆனால் தேர்ந்தெடுத்து திட்டமிட்டு கரூரில் தான் மீட்டிங் அவர் போடும் பொழுது என்ன தெரியும்னா, செந்தில் பாலாஜி சீண்டப்படுவாருங்கிறது அவருக்கு தெரியும். விஜய் நடித்த மின்சார கண்ணான்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து மன்சூர் அலிகான் இப்படி தான் பண்ணுவார். என்னென்னா, யார் மேலேயாவது ஒரு கோபமாக இருப்பார். அந்த கோபத்தை சும்மா ஏதாவது ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணுவார். உடனே அவர் கூட சுற்றி இருக்கிற அடியாட்கள் இருக்காங்கல்ல, தடால்னு காணாமல் போயிட்டு அந்த யார் மேலே ஒரு கோபமாக இருக்காரோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் பண்ணிட்டு வந்து நாங்கள் பண்ணிட்டோம் பாஸ்ன்னுவாங்க. அது எல்லாம் தலைவலியாக வந்து மன்சூர் அலிகான் மேலே தான் விடியும். இதில் விஜய்க்கே தன் மேலே கிடைச்ச ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை என்னென்னா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஒரு நாற்பது பேர்கிட்ட இறந்துருக்காங்க, இறந்த குடும்பம் உள்ள ஒருத்தர் கூட நேரடியாக தன்னை குற்றம் சாட்டவில்லை அப்படிங்கிற விஷயம் வந்து அவருக்கு பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. இந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறது தப்பு தான், இருந்தாலும் பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. எங்கேயுமே நடக்காத விஷயம் இது. எம்ஜிஆருக்கு மட்டும்தான் அரசியல் நடந்திருக்கு. எம்ஜிஆர் இப்படி ஊழல் பண்ணார், எம்ஜிஆர் இப்படி தவறு பண்ணார்ன்ற குற்றச்சாட்டுகளை திமுக தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட போதெல்லாம் மக்கள் அதை நாங்கள் நம்ப மாட்டோம், எங்கள் புரட்சித் தலைவர் அதை பண்ணியிருக்க மாட்டார், இதய தெய்வம் பண்ணியிருக்க மாட்டார், பொன்மனச்செம்மல் பண்ணியிருக்க மாட்டாருன்னு தொடர்ந்து மறுத்துக்கிட்டு இருந்தாங்களே தவிர ஒருபோதும் எம்ஜிஆர் மேலே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளை மக்கள் நம்பலை. இன்னைக்கு விஜயினுடைய தவறு தான் இவ்வளவு மரணங்களுக்கு காரணம்ன்ற குற்றச்சாட்டு எல்லா தரப்பிலிருந்தும் வைக்கப்பட்ட போதும் கூட துளி கூட அவருடைய ரசிகர்கள் அதை நம்பலை, இறந்தவர்கள் குடும்பமே நம்பலை, இறந்தவர்கள் குடும்பமே அவரை வெறுக்கவும் இல்லை. இந்த விஷயத்துல விஜய் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். இவங்களெல்லாம் நான் என்ன பண்ண போறேன், இந்த அளவுக்கு என் மேலே அன்பு வச்சிருக்காங்களே, இவங்க தான் நிச்சயமா நான் எதாவது செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி முன்னையோட இன்னும் உறுதி ஆயிட்டாரு. அதே நேரத்தில் அரசியல் வட்டாரத்திலிருந்து அவருக்கு தொடர்ந்து வெளிப்பட்ட வெவ்வேறு விதமான அணிகள்லேருந்து கிடைத்த ஆதரவு இருக்குல்ல, அதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு புதிய அரசியல் அணி உருவாவதற்கான சாத்தியக்கூறுகளை அவருக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. கரூருக்கு வந்த தலைவர்களில் சசிகலா என்ன சொன்னாங்க, நான் போய் அந்த மக்கள்கிட்டயே பேசினேன், போய் பார்க்கும்போது மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது கரண்ட்டு கட்டாச்சு, கல் வந்து விழுந்தது அப்படின்லாம் சொல்கிறாங்க, இதில் பெரிய சதி இருக்குது அப்படின்னு சசிகலா சொன்னாங்க. பிரேமலதா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இத்தனை வருஷம் நடத்துகிற கட்சியிலேயே எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, இந்த மாதிரி எதிர்கட்சிகளை வந்தாலே வந்து ஆளுங்கட்சி டிஸ்டர்ப் பண்ண தான் செய்கிறாங்க, அதனால் தொண்டர் படைன்னு வச்சுக்கிட்டு தான் நாங்கள் சமாளிப்போம். விஜய்க்கு நானே ஃபோனில் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணேன், கவனமாக இருந்துக்கணும், பக்காவாக வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் மீட்டிங்க்கு போகணும், எப்படி எப்படி மீட்டிங் நடத்துறதுன்னு ஃபார்முலா இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி தான் போகணும் அப்படின்னு ரொம்ப கரிசனமாக தான் பிரேமலதா சொன்னாங்க.
அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு? அன்பில் மகேஷ் போய் ஆஸ்பத்திரியில் அழுததை பார்த்து அவருக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணுங்கிறாரு. விஜயை வந்து ஒரு ஒரு வார்த்தை கூட கடிஞ்சு சொல்லவே இல்லை. தமிழிசையும் கூட தன்னுடைய பாணியிலேயே ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்தாமல், நேரடியாக குற்றம் சாட்டாமல், இந்த அரசை பற்றியும் அரசு சார்ந்த விஷயங்களை பற்றியும் சில குறைபாடுகளை சொன்னாங்களே தவிர விஜயை பெருசாக குற்றம் சாட்டிக்கல. இது எல்லாத்துக்கும் மேலே கவனிக்க வேண்டியது என்னன்னா, முதல்ல நிர்மலா சீதாராமன் வராங்க, ஆஸ்பத்திரி முழுக்க பார்க்குறாங்க. ஒரு குழந்தை இழந்த பெண்மணி படிப்படியாக படிப்படியாக நடந்தது என்னன்னு விவரிக்கும் போது அதிர்ந்து போய் கேட்டுக்கிட்டாங்க நிர்மலா சீதாராமன். அவங்க போய் டெல்லி போய் என்ன சொன்னாங்களாம், இந்த பெண்மணி சொல்கிற விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும், அந்த ஆஸ்பத்திரி வந்து சிகிச்சை கொடுக்கறதுல வந்து ஒரு திட்டமிட்ட சதி இருந்ததா அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிரும். ஒரு நபர் கமிஷன் அருணா ஜெகதீசன் போய் என்ன விசாரிச்சாலுமே இந்த பெண்மணியுடைய வாக்குமூலத்தை நம்ம முக்கியமாக எடுத்துக்க சொல்லணும். இதை மீறி அந்த அறிக்கை வந்ததுன்னா நம்ம ரொம்ப சீரியஸாக தான் எடுத்துக்கணும்னே போய் ரிப்போர்ட் கொடுத்தாங்களாம் நிர்மலா சீதாராமன். இது எல்லாத்த விட விஜய்க்கு மிகப்பெரிய பூஸ்ட் என்னன்னா ராகுல் காந்தி பேசுனது. ராகுல் காந்திக்கு எப்பவுமே திமுக மேலே வந்து ஒரு சின்ன ஒரு வருத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அம்மாவுக்காக தான் திமுக கூட்டணி இருக்கார் தவிர நேரடியாக ஒரு திமுக மேலே வந்து பெரிய அளவுக்கு வந்து ஒன்றுதலோடு இருக்க மாட்டார். பல சம்பவங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுலேயும் கரெக்டாக லோக்கல் பாலிடிக்ஸில் செந்தில் பாலாஜியோட மோதிக்கிட்டே இருக்கிற காங்கிரஸ் எம்பி, லோக்கல் எம்பி ஜோதிமணி ராகுல் காந்தி கிட்ட கூப்பிட்டு, நீங்கள் உடனே விஜயை கூப்பிட்டு பேசுங்க, இது சரியான சமயம், நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்றதெல்லாம் கேளுங்க, நீங்கள் வந்து விஜய்க்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் ராகுல் காந்தி கூப்பிட்டு பேசியிருக்காரு. கூட்டணி வைஸ் பார்க்கும்போது தொடர்ந்து வந்து ஒரு எதிர்கட்சியில் இருக்க ஒரு தலைவர், அந்த தலைவர் கூப்பிட்டு குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்கிற மீட்டிங் நடத்தி பிரச்சனையை உருவாக்கினார் குற்றம் சாட்டப்படுகின்ற ஒரு நடிகரையோ ஒரு தலைவரையோ அவரை கூப்பிட்டு நீங்கள் எப்படி இருக்கீங்க என்ன இருக்கீங்கன்னெலாம் கூப்பிட்டு விசாரிக்கிறார் அப்படின்னா இது நிச்சயமாக திமுக தலைமைக்கான ஒரு சின்ன வெறுப்பை கலப்புறதுக்காக தான். அதாவது தேர்தல் நம்ம சீட் பங்கீடெல்லாம் இருக்குது, தேவைப்பட்டால் நாங்கள் விஜயை கூட எங்கள் அணியில் சேர்த்துக்கிட்டு உங்கள் அணியை விட்டு போயிடுவோம் அப்படிங்கிறத மறைமுகமாக காட்டுறதுக்காகத்தான் ராகுல் காந்தி இதை பண்ணார் அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்போ விஜய் என்ன செய்ய போகிறாருன்னா, அவர் இப்போ வெளியிட்டிருக்கிற அந்த வீடியோ பதிவில் என்ன சொல்லியிருக்காரு, சிஎம் சார் உங்களுக்கு வந்து என்ன வேணாலும் என்ன பண்ணிக்கோங்க, நான் என் ஆஃபீஸில் இருப்பேன் இல்லை வீட்டில் இருப்பேன், ஆனால் என்னுடைய தொண்டர்கள் மேலேயும் கட்சிக்காரங்களையும் கை வைக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா. இன்னும் கவனமாக இன்னும் நல்லா கரெக்டாக யோசித்து நான் வெளியில் வரதான் போகிறேன், இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்பேன்னு அவர் சொல்கிறாரு. இது சொல்கிறதுடைய அர்த்தமே என்னென்னா, அது வர்றதுக்குள்ளேயுமே ஒரு அரசியல் ரீதியான ஒரு நிலைப்பாடு எடுத்துடலாம், பக்காவான லீகல் சப்போர்ட்டாக தான் சேர்த்துக்கலாம் அப்படின்றத அவர் முடிவு பண்ணியிருக்காரு. ஏன் ஒரு சென்னை ஓடினார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குல்ல. நான் ஓடி வரலை, நான் அங்கே இருந்திருந்தால் இன்னும் சில சதி நாடகங்களை அரங்கேற்றத்துக்கு அங்கே முடிவு பண்ணியிருந்தாங்கன்ற தகவல் எனக்கு வந்துருச்சு. ஏன் சொல்லப்போனால் எனக்கே கூட பெரிய தீங்கு அங்கே நிகழ் நிகழ்ந்திருக்கலாம், அந்த மாதிரி தகவல்லாம் எனக்கு வந்தது. நான் ஒரு நிமிடம் கூட அங்கே இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தகவல் தரப்பட்டது. எனக்கு சார்பான எனக்கு நட்பான உளவுத்துறை அதிகாரிகளும் இருக்க தான் செய்கிறாங்க போலீஸில். அவங்க என்னை கூப்பிட்டு உடனே சொன்ன தகவலை நீங்கள் உடனே கிளம்பிடுங்க, இங்கே இருக்காதீங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிடவே போயிடாதீங்க, ஆத்திரம் கொண்ட மக்கள் உங்களை அடிக்க வந்த மாதிரி சொல்லி வேற யாராவது கூட கும்பலில் ஊடுருவி உங்களை ஏதாவது பண்ணிடலாம். மீட்டிங்கில் வந்து நெரிசல் வந்து மரணங்களுக்கு காரணமாக இருந்த விஜய் ஆஸ்பத்திரியும் அதே விஷயத்தை திரும்ப கண்டினியூ பண்ணார்ன்ற பழி வரலாம், போயிருங்க போயிருங்கன்னு சொன்னதுனால தான் அவர் கிளம்பி வந்தார். ஸோ அதுக்கான ஆதாரங்கள் என்னெல்லாம் ஆட்கள் ஊடுருவி இருந்தார்கள், எங்கேருந்து செருப்பு வந்தது, எப்போ வந்து லைட் ஆஃப் பண்ணப்பட்டது, எந்தெந்த வழியாலாம் வந்து வெளியாட்கள் வந்து அங்கே அதில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க, அந்த குறுக்க வந்த ஆம்புலன்ஸ் யாரோடது, எத்தனை ஆம்புலன்ஸ்கள் வந்தது, அதில் என்னெல்லாம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததுன்னு அவர் சில தகவல்களை திரட்டிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் விட முக்கியமாக இரவோடு இரவாக அங்கே போஸ்ட்மார்ட்டம் நடந்தது ஏன் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதை வந்து தன்னுடைய நீதிமன்ற போராட்டத்தில் விஜய் வந்து குறிப்பாக எழுப்ப போகிறாரு. எந்த இடத்துலையுமே இப்போ ஹேமமாலினி சொல்கிறாங்களே, எந்த அரசியல் கூட்டத்திலையுமே இவ்வளோ மரணங்கள் நடந்தது இல்லைன்னு, அந்த மாதிரி எந்த ஒரு துர்ச்சம்பவத்திலையும் இப்படி ராத்திரியோட ராத்திரியாக வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்ததே கிடையாது. அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் வந்து என்ன இருக்குங்கிறது காரணத்தை சொல்லவே முடியாது. கிடுகிடுன்னு டாக்டர்ஸை வச்சு கிடுகிடுன்னு பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த உடல்கள் யாருடையவை? அந்த உடல்கள் உண்மையிலே காயம் எங்கப்பட்டிருந்தது? சீக்கிரமே அவர்கள் வந்து புதைக்கவோ எரிக்கவோ தகனம் செய்யவோ வந்து ஏற்பாடு செய்யப்பட்டதா? இதுக்கு பின்னாடி யாராவது இருந்தாங்களா அப்படிங்கிற விஷயங்களையும் அவர் திரட்டிக்கிட்டே இருக்கார். ஏன்னா விஜய் திரும்ப திரும்ப என்ன சொல்றாருன்னா, எனக்கு அங்கே லோக்கல்ல இருந்து தகவல் வந்துக்கிட்டே இருக்கு, எல்லா விதமான ஆதாரங்களும் திரட்டப்பட்டு விட்டது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ கரூர் கற்றுக் கொடுத்த பாடம் என்ன விஜய்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட பணம் இருக்குது, ஆட்கள் இருக்காங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு அரசியல் ரீதியான ஒரு செட்டப்பும் ஒரு கீழ்மட்டத்தில் வந்து போகிறதுக்கான தொண்டர்கள் வேணும்னா அது சசிகலா மாதிரி ஆட்களை சேர்த்துக்கிட்டாலும் தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா சசிகலானுடைய நட்பு என்பது அவருக்கு புதிதே கிடையாது. ஜெயலலிதா இருக்கும்பொழுது பல முறை பார்த்துருக்காரு, பேசியிருக்காரு, அவங்களோட ஒரு நல்ல ரேப்போ இருக்குது. இந்த பக்கம் அன்புமணி வராரா, ரைட், அப்பாவை பகைச்சிக்கிட்டு வராரா, அவரை நம்ம சேர்த்துக்கோம் அப்படின்னு தான் நினைக்கிறாரு. பிரேமலதாவும் விஜய் வந்து தன்னுடைய சொந்த ஒரு பையன் மாதிரியோ தம்பி மாதிரியோ தான் நினைக்கிறாங்க. இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல, இப்படி ஏன் நடக்கக்கூடாது அரசியலில் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தான் நான் வந்து யோசிக்கிறேன். என்னென்னா, பிஜேபிக்கு எடப்பாடி பழனிசாமியோட முழுக்க இன்னும் சரியாச்சு பேச்சப்பாச்சுன்னு சொல்ல முடியாது. அவர் பல காரணங்களுக்காக பொறுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர எடப்பாடியார் வந்து தனக்கு தலைக்கு மிஞ்சின குருவாக தான் போய்கிட்டு இருக்காருன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படின்னும் போது விஜய் மாதிரி ஒருத்தர் இந்த கடினமான சந்தர்ப்பத்தில் உதவி கேட்டு தன்னிடம் வரும் பொழுது தான் இந்த சசிகலா போன்றவர்களை உள்ளே சேர்த்துக்கிட்டு, பாமக உள்ளே சேர்த்துக்கிட்டு, விஜயகாந்த் கட்சி உள்ளே சேர்த்துக்கிட்டு ஒரு நல்ல வலுவான அணியை அமைச்சு மறுபடியும் அண்ணாமலைக்கு வந்து ஒரு உயிர் கொடுத்து, அண்ணாமலை தம்பி இங்கே ஆட வந்தேன்டான்னு விஜய் ஒரு பாட்டிலே பாடுவார். அந்த மாதிரி அவர் ரெண்டு பேரையும் ஒன்றா சேர வச்சு ஒரு அழகான ஒரு அணியை உருவாக்கி அனுப்பிச்சாங்கன்னா இது எப்படி இருக்குன்ற யோசனையை வந்து அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலையையும் அதுக்கடுத்து நிர்மலா சீதாராமனையும் பின்னாடி எம்பிக்கள் குழுவையும் ஒவ்வொருத்தரும் அனுப்புனதுக்கு காரணமே என்னென்னா, நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம் இந்த விவகாரத்தை, விஜய்க்கு எதிராக நீங்கள் இந்த விஷயத்தை திருப்பி கொண்டு போனீங்கன்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், அதுக்கான ஆதாரங்கள்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டோம், என்ன நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத திமுக தரப்புக்கு காட்டுறதுக்கு தான். இந்த நேரத்தில் விஜய்க்கு ஆதரவாக இருந்தால் விஜய் என்ன வேணால் தங்களுக்காக செய்வார்ன்றது பிஜேபிக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. இந்த விஷயத்தில் பிஜேபி விஜய்க்கு ஆதரவாக சொல்லக்கூடிய பல கருத்துக்களில் ஒன்று ஹேமமாலினி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. எவ்வளோ கூட்டம் வரும், எவ்வளோ பேரை சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கணும் போலீஸு. அந்த கூட்டத்தை சமாளிக்க வேண்டிய அளவுக்கு ஸ்ட்ரென்த்தை கூட்டிக்கிட்டே போகணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நான் கூட மதுரா தொகுதியில் நிற்கிறேன், மதுரா தொகுதியில் போட்டி போடுறேன், போடும்போது எனக்கும் இந்த மாதிரியான கூட்டங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே போலீஸ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுவாங்கன்னு நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நாங்களே ஓவர் உற்சாகத்தில் வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக வந்து நிறைய கூட்டம் கூட்டினா கூட போலீஸ் தான் சமாளிக்கணும், அது அவங்களுடைய பொறுப்பு தான். இது அரசாங்கத்தின் பொறுப்பு தான் முழுக்க முழுக்கவே தவிர இது வந்து விஜயினுடைய பொறுப்பு கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டுக்கடங்காத கூட்டம் வர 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 வேண்டுமென்றே போலீஸ் உற்சாகப்படுத்தி அவங்களெல்லாம் உள்ளே அனுப்பிச்சி வச்சிருக்கு, தடுக்கவே இல்லை. ஒரு சாதாரண ஒரு சின்ன மீட்டிங் நடந்தாலே ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் நின்று ரோட்டில் பேரிகார்டு போட்டு தடுத்து திருப்பி அனுப்புகிற போலீஸு இந்த நேரத்தில் ஏன் பண்ணலை? அவங்க என்ன சொல்லலாம், விஜய் கூட்டத்துக்கு வந்த ஆட்களை தடுத்து திருப்பி அனுப்பிச்சாலும் அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, அதுக்காக தான் தடுத்தோன்னு சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்தில் இவ்வளோ கூட்டம் வந்த பிறகு அல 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 அலையாக சேரும் பொழுது எதுக்காக இந்த மாதிரி தடுக்காமல் இருந்தாங்கன்ற கேள்வி வருது. இதில் எல்லா ஒரு விஷயத்தை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் விஜய் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸே அவங்க வெர்ஷனில் மாட்டிக்கிட்டாங்க. இத்தனை மணிக்கு வருவேன்னு சொன்ன விஜய் இத்தனை மணிக்கு தான் வந்தார், அதனால தான் கூட்டம் கட்டுக்கடங்காமல் போச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கல்ல. அப்போ நான் எத்தனை மணிக்கு வருவேன் அப்படிங்கிறது போலீஸ்க்கு நல்லா தெரியும். அப்போ அத்தனை மணிலேருந்தே போலீஸ் ஸ்ட்ரென்த்தை போட்டு வர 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 கூட்டத்தை வந்து ஒரு அளவுக்கு மேலே வந்து உள்ள அளவு பண்ணாமல் இருந்திருக்கலாம்ல. நாங்கள் தான் கேட்டோம் பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க, இவ்வளோ பேர் வந்துட்டாங்கன்னு போலீஸ் சொல்கிறாங்கல்ல. இப்போ அப்போ அந்த பத்தாயிரம் பேர் வரும்போது நிறுத்தி பேரிகேட் போட்டு தடுத்துட வேண்டியது தானே. இப்போ இவ்வளோ பேரை உள்ளே விட்டுட்டு பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஸோ இந்த விஷயம் மட்டுமல்ல, ட்ரோனில் வச்சு எல்லாத்தையும் வச்சு பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்க போலீஸு இந்த விஷயத்தில் என்ன பண்ணாங்க? இவங்க பண்ணலை, ஆனால் நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் சினிமாக்காரங்க, எங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு இன்ச்சையும் கேமரா வச்சு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் சரியான நேரத்தில் வெளியில் விட தான் போகிறோம்னு விஜய் சொல்கிறாரு. இது எல்லா விஷயத்தையுமே பிஜேபியினுடைய வக்கீல்களோட சேர்ந்து ஒரு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல ஒரு ரூமர் வந்துச்சு, குருமூர்த்தி அவர் பார்க்கறதுக்கு போனார் பார்த்தாருன்னா. குருமூர்த்தி அவர் பார்க்கல. ஆனால் விஜய்க்கு இந்த பிரச்சனை ஆன உடனேயே மூன்று ஃபோன் கால்கள் டெல்லியிலேருந்து வந்திருக்கு. மூணு ஃபோன் காலுமே என்ன சொல்லியிருக்குன்னாக்கா, நீங்கள் தைரியமாக இருங்க, இந்த விஷயத்தில் என்ன நடந்துன்னு நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, உடனே ஊருக்கு போயிருங்க. இந்த விஷயம் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து அவங்களுக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில தான் விஜய்க்கு இந்த அட்வைஸை கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆக விஜய்க்கு இப்போ வந்து மனசுக்குள்ள வந்து ஒரு பெரிய நிம்மதி வந்திருக்கு. என்னன்னா, சரியான நேரத்தில் கை கொடுக்குறாங்க, சரியான நேரத்தில் உதவிக்கு வராங்க, சரியான நேரத்தில் லீகல் அட்வைஸ் பண்ணுறாங்க, சரியான நேரத்தில் ஒரு மாரல் சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்களோட நம்ம போனால் தான் என்ன, ரெண்டு எதிரியில் ஏதாவது ஒரு எதிரியை தான் வச்சுக்க முடியும், ரெண்டு பக்கமும் எல்லாரையும் எதிரின்னு சொல்லிட்டு நம்ம அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஏற்கனவே விஜய்க்கு சொல்லப்பட்ட விஷயம். இப்போ அது தெளிவாகவே புரிஞ்சிருக்கு. அதனால மிக விரைவில் அண்ணாமலைக்கும் விஜய்க்குமான ஒரு சந்திப்பு நடக்கலாம். அந்த சந்திப்பினுடைய தொடர்ச்சியாக விஜய் டெல்லிக்கு போகலாம், அல்லது டெல்லியிலிருந்து யாராவது அமைச்சர்களோ முக்கியஸ்தர்களோ விஜயை வந்து பார்க்கலாம். விஜயும் அவங்களும் சேர்ந்து நடத்துகிற அரசியல் நம்ம பார்க்க வேண்டிய நேரங்கள் சீக்கிரமே வரும். எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தனித்து விடப்படுவார் அப்படின்ற மாதிரியான ஏசியங்கள் இருக்குது. அது தெரிஞ்சதுனால தான் ராமதாஸ் அணி அது இதுன்னு பார்த்து தன்னுடைய அரசியல் அணியை வேற மாதிரி பலப்படுத்தலாமா, வேற கோணத்தில் போகலாமான்னு அவர் போக ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது கரூர் சம்பவம் தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கியமான திருப்புமுனை ஏற்படுத்த போகிறது.
இதுவரையில் இல்லாத அளவுக்கு திமுகவுக்கு எதிர்ப்பான ஒரு மைய புள்ளியை இன்னும் வலுவாக்கி அது நடு சென்டரில் விஜயை வச்சுட்டு விஜயை சுற்றி ஒரு திமுகவுக்கான எதிர்ப்பணின்னு உருவாக போகுது. இதில் சீமான் போன்றவர்கள் எங்கே போய் சேர போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் சீமானெல்லாம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து ஏதோ ஒரு பக்கத்தில் போய் சேர வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக வரும். ஏனென்றால் அவர் ரொம்ப தைரியமாகவும் ரொம்ப வெளிப்படையாகவும் திமுக எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் நாங்கள் யாரோடும் சேர மாட்டோம், தனியாக தான் இருப்போம்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, அவருடைய முடிவிலும் கூட மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஒரு அமைப்பை தமிழக தேர்தல் களம் அமைக்கப் போகிறது. அமைப்பதற்கான சூத்திரதாரியாக விஜய் இருப்பார். போக போக இந்த காட்சிகள் இன்னும் தெளிவடையும். இதில் இன்னொரு விஷயம், ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு போஸ்ட் போட்டார். அந்த போஸ்ட்டை போட்டோடனே ரிமூவ் பண்ணிட்டார். என்ன, ஒரு பதற்றத்தை உருவாக்குற மாதிரியான போஸ்ட், அந்த கண்டென்ட்டை நான் சொல்லக்கூடாது. அது என்ன பயம்னா, யூடியூபர்ஸ் எல்லாரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க கவர்மெண்ட்னு தெரிஞ்ச உடனே தன் மேலேயும் கை வச்சிருவாங்க பையன் தான் வாபஸ் வாங்கினார். ஆனால் திமுகவுக்கு ஆதரவாக சில போஸ்ட்டுகள் வந்திருக்கு, அது மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்குது அப்படிங்கிறதே விஜய் குறித்து வச்சுக்கிட்டே வர்றாரு. உதாரணமாக ஒருத்தர் போடுறாரு, வாங்கடா பார்க்கலாம், இன்னொரு மகாமகம் இதே மாதிரி நடக்க தான் போகுது, நீ எப்போ வெளியே வந்தாலும் அப்படின்னு ஒருத்தர் போடுறாரு. இந்த மாதிரி போடுறவங்க மேலே, இந்த மாதிரி பயமுறுத்துறவங்க மேலே என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கோர்ட்டில் கேட்கறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி விஜய்க்கு இதன் மூலமாக கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பாடங்களில் ஒன்று, தனக்கு அரசியல் செட்டப் இல்லைங்கிறது. ரெண்டு, ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தலைவர்கள் இல்லைங்கிறது மட்டுமல்ல, சினிமாக்காரனாக அந்த கூட்டத்தினுடைய போதையை அனுபவிக்கிறதுக்காக சொன்ன வார்த்தையை காப்பாற்றாமல், சொன்ன நேரத்துக்கு போகாமல், தன்னை நம்பி வந்த தொண்டர்களுக்கு வேண்டிய அளவுக்கு குடிநீரோ உணவோ கொடுக்காம, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணாமல் பண்ணது விஷயம் இருக்குல்ல, இது தப்புங்கிற குற்ற உணர்ச்சி அவரை உறுத்திக்கிட்டே தான் இருக்கும் காலகாலத்துக்கும். அது நடக்காமல் இருக்கணும்னா வேண்டிய அளவுக்கு அந்த இறந்தவருடைய குடும்பத்துக்கான நிவாரணத்தை அவர் அறிவிக்கணும். நிவாரணம் அறிவிப்பது மட்டுமன்றி இனி இந்த மாதிரி நடக்காமல் இருப்பதற்கான எல்லா விதமான பாதுகாப்பு நடவடிக்கையும் செய்யணும். வீம்புக்கு வேட்டையாடுறது அப்படிங்கிறது விஜய் நிறுத்தணும். நிஜமாவே ஒரு வேகமுள்ள அரசியல்வாதியாக செய்யணும். எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் அப்படிங்கிறவர் வந்து இதே மாதிரி சங்கடங்களை பல முறை சந்தித்திருக்கிறார். போக போக தான் அரசியல் கற்றுக்கிட்டாரு. ஆனால் அவருக்கு பின்னாடி தேர்ந்த திமுக தலைவர்கள் இங்கேருந்து பிரிஞ்சு போனவங்களாம் இருந்தாங்க. அந்த மாதிரி யாருமே விஜய்க்கு இல்லை. அதனால் இருந்தால் பயன்படுத்திக்கோ, இல்லையா வெளியிலேருந்து கடன் வாங்கிக்கோன்ற மெத்தடில் போனால் தான் விஜய் வந்து சரியாக வர முடியுமே தவிர அரசியல் சூழ்ச்சிகள் என்பது தொடரத்தான் செய்யும். அதிலிருந்து விடுவித்து கொண்டு தன்னை வெளியே வருவதற்கு விஜய் நேரடியாக தன்னால் முடியாவிட்டாலும் வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமை வரும். அது வந்துருச்சுன்னு தான் சொல்கிறாங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது விஜய்க்கு ஒரு சரியான மத்திய அரசிலிருந்து ஆதரவு கிடைக்கத்தான் போகிறது. அதனுடைய விளைவாக விஜய்க்கு பலவிதமான ரிலீஃப் கிடைக்கும். ஆஸ் எ சினிமாக்காரராக ஒரு பணம் சேர்த்த ஒரு தனி மனிதராக மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியாக ஒரு உதவி கிடைக்க போகுது. கீதை அப்படிங்கிறது விஜய் நடித்த படம், வில்லு படமும் விஜய் நடித்த படம் தான். வில்லுக்கு விஜய், சொல்லுக்கு பிஜேபின்னு ஒரு சூழ்நிலை வந்து மீதி இருக்கிற குட்டி குட்டி கட்சிகள், பெரிய கட்சிகள் எல்லாம் வந்து இந்த அணியில் ஒன்றா வந்து சேர்ந்து ஒரு புதிய ஒரு களத்தை இந்த தமிழக தேர்தல் சந்திக்குமா அப்படிங்கிறத போக போக நம்ம பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.